கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் இதெல்லாம் பொதுவாகவே வந்துட்டு இந்த கர்ப்பப்பையை வந்து சுருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம். ஆ பரவாயில்ல. ஸோ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மையா இல்ல?
உண்மைதான், உண்மை. கருஞ்சீரகம் எல்லா நோய்க்குமே நல்லது.
ஓகே.
ஆமாம், யுனானியில் மிக சொல்லப்பட்ட மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து கருஞ்சீரகம்.
ம்.
அது நீங்கள் ரெகுலராகவே சாப்பிடலாம்.
ஓகே.
டைஜஷன் நல்லாயிருக்கும், நியூரோ நல்லாயிருக்கும், கண் பார்வை நல்லாயிருக்கும். அது ஒரு அமிர்தம் மாதிரியான விஷயம். ஸோ அந்த எண்ணெயை டெய்லியுமே நீங்கள் you can take ஒரு 5 ml daily சாப்பிடலாம்.
ம்.
தப்பு இல்லை.
இல்ல, சில பேர் இந்த கஷாயமா வச்சு குடிக்கிறாங்க.
கஷாயம் வச்சு குடிக்கலாம்.
ஆனா பெண்கள் வந்து குடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா கர்ப்பப்பை சுருங்கிடும்னு சொல்றாங்களே, அது மித்தா இல்ல எடுத்துக்கலாமா?
ஒரு அளவுக்கு தான் சுருங்கு, ரொம்பலாம் சுருங்க, அதெல்லாம் போய்.
ஓகே.
ஆமாம், நமக்கு வர பேஷண்ட்ஸ்க்கே நிறைய பேருக்கு நம்ம கருஞ்சீரக எண்ணெய் கொடுப்போம்.
ஓ.
அது தப்பு இல்லையே, அது ரொம்ப நல்ல விஷயம்.
ஓகே.
சுருங்கணும். அதாவது இப்போ நிறைய பேருக்கு பல்கி யூட்ரஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. போஸ்ட் டெலிவரி பார்த்தீங்கன்னா பல்கி யூட்ரஸே வராது அந்த காலத்தில்.
ம். கரெக்ட், கரெக்ட்.
அப்படி ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா அந்த அந்த உங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த தெங்கின் பூக்களைன்னு சொல்லிட்டு ஒரு லேகியம் இருக்கும்.
ம். லேகியம் கொடுப்பாங்க.
ஆமாம், அதே மாதிரி இப்போ கூட நம்ம சௌபாகிய சுண்டின்னு ஒன்று கொடுக்குறாங்க.
சௌபாக்கிய சுண்டி.
இதெல்லாம் வந்து இப்போ கவர்மெண்ட்டே கூட கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ஆ.
அதெல்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்ருந்தாங்க. அந்த குழந்தை பிறந்து 15 நாளைக்குள்ளே அத்தனை உணவுகளும் கொடுத்தாகணும்.
ம்.
அது அப்போ தான் அலர்ஜிக் சிம்டம் வராது. இப்போ நீங்கள் ஸ்கின் அலர்ஜி, ஃபுட் அலர்ஜின்லாம் வருது, அதெல்லாம் வராது.
ம். கரெக்ட்.
லாக்டிக் அலர்ஜி, க்ளூட்டன் அலர்ஜி எதுவுமே வராது. அந்த 15 நாள் தாய் என்ன சாப்பிட்றாங்க?
ம்.
சிக்கன் சாப்பிடணும், மட்டன் சாப்பிடணும். அவங்க நான்வெஜ்ஜாக இருந்தால், வெஜிடேரியன்னா என்னென்ன ஃபுட் இருக்கோ, பருப்பு, கேஸ் வரக்கூடிய அத்தனையும் சாப்பிட்றணும்.
ம். உடம்பு பழகுற மாதிரியான விஷயங்கள்.
பழகிறதுக்கு அந்த 15 நாள் அந்த பச்சை உடம்புன்னு சொல்லுவாங்களே, அதில் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண வச்சிட்டிங்கன்னா குழந்தைக்கும் அலர்ஜி வராது, பெரியவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ! ஆமா.
அதே சமயத்தில் அந்த ரிட்ரீவ் பண்ணுற மாதிரி, அந்த யூட்ரஸை மறுபடியும் பழைய நிலைக்கு திருப்புற மாதிரி நீங்கான விஷயங்களை சிலது செய்வாங்க.
ம்.
அப்போ யூட்ரஸ் லொக்கேட் ஆயிரும், ரீலொக்கேட் ஆயிரும்.
ம்.
எல்லா இப்போ நம்ம எல்லா ஜனம் அப்படியே விட்டுறாங்க. அதை பல்கி யூட்ரஸ். அப்புறம் மெனோரோஜியா வருது, ப்ளீடிங் அதிகமாகுது, அப்புறம் ஃபைப்ராய்டு வருது.
ஆமா.
இதெல்லாம் வராது அந்த காலத்தில். ஸோ அதான் அந்த ப்ரீ நேட்டல், போஸ்ட் நேட்டல் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில்.
ம்.
இந்த நேச்சுரல் டெலிவரி பண்ணுறதுக்காக இந்த தன்வந்தரம் கேப்சூல் 6 மாதத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. 4 மாதத்துலேருந்தே சாயந்தரமான அந்த ஜீரக கஷாயம் வச்சு அதில் நல்லா நேரம் இது பண்ணி அதை குடித்து கொஞ்சம் நெய் வெண்ணெய் போடுவாங்க.
ஓகே. ஓகே. ம்.
இது போட போட அந்த பெல்விக்கு வந்து ஃப்ளெக்சிபிள் ஆயிரும். இப்போ நேச்சுரல் டெலிவரி இன்டியூஸ் பண்ணும்.
ஓகே. ஓ!
ஸோ இதெல்லாம் நிறையா விஷயம் இருக்குது.